தனனே நன்னானே நானே நன்னானே நனனே நன்னானே நானே நன்னானே தனனே நன்னானே. ஆடா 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 ஆடா. ஏன் அது உங்க சின்னாத்தா?
ஏமா ஏ செத்த அமர்த்தி விடு, செத்த அமர்த்தி விடுமா, பல்லு முறையாத உள்ள.
ஏலே ஏலே ஏ தம்பி பா. ஆ
ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலாத பயகளை ஏலேலோ, அட எலும்பாத பயகளை ஏலேலோ, அட எந்திரிக்காத பயகளை ஏலேலோ, அட ஒரு வேலைக்கு விளங்காத பயகளை ஏலேலோ.
ஏய் அடிங்க அம்மா அப்போ. ஏய் யாரை பார்த்து ஏன்னு?
ஆ
ஆமா, உனக்கு கொஞ்சமாவது கருவாடு இந்த கூடுவாடு இருக்கா?
ஏ என்னையா?
இந்த கூண்ண கூடத்துல வந்து ஒரு ஆம்பளைய பார்த்து ஏழாத பையன் எடுபட்ட வேணும் பேசுறிய, அதான் உனக்கு கொஞ்சமாவது மூளை கீழே இருக்கான்னு கேட்டேன்.
ஆ யோ மூளை கீழே அப்படியா இருக்கும், மூளை மேலாயா இருக்கும்?
அப்படி இருந்தா இப்படி சொல்ல மாட்டியாம்மா?
எங்க பாருங்க, உங்க அண்ணன் படிச்சாங்கல்ல, எவ்வளவு தெளிவா ஏழைலோன்னு ராகம் போட்டு படிச்சாங்க சுதிமதியோட.
ஆ ஆமா ஆமா
நீங்களும் அதே மாதிரி ஏழை ஏழை, நீங்க என்ன ஏழை ஏழைன்னு படிக்கீங்களே?
ஆமா.
நாங்க அக்கா தங்கச்சி மூணு பேரும் என்ன ஏழையாவா இருக்கோம்?
இல்லை பணக்காரியா தான் இருக்கே, அப்படித்தான் இருக்கே.
பணக்காரியா தானே இருக்கோம். ஆமா, அவ கோவில்பேட்டில் அவ எத்தனை வீடு கட்டி விட்டுருக்கா, நான் தூத்துக்குள்ள எத்தனை வீடு கட்டி விட்டுருக்கா, அவ எத்தனை வீடு கட்டி விட்டுருக்கா தெரியுமா?
அது அப்படியா? ஆ, அவள் ஆட்சிக்கு போகலாம்.
ஆமா, அதனால என் அக்கா தங்கச்சி பத்தி ஏழை உங்க அண்ணன் படிச்ச மாதிரி தெளிவா படிங்கய்யா.
ஆ சரி, அப்படியாம்மா?
ஆமா.
ஆ தானே நன்னானே தன நன்னே நன்னானே நானே நன்னானே நன்னே நன்னானே.
ஆ
அப்படி படிக்கணுமாப்பா?
இப்படி படித்தோம்னா ஆடையோட மக்களுக்கு ஆட்டம் பிடிக்காது.
எதுக்கு?
அவ பார்க்க அவ முழிக்கிற மொழி தெரியல, ஆட்டக்காரன் மயிறு கணக்க படிக்காமட்டு எழுதி மொளையர் மொளையர்னு கூட்டமெல்லாம் ஓடிடும்.
ஏய் ஏய் குபீர் குபீர்னு
குவீர் குவீர்னு ஓடணும்னா பல்லு உடஞ்சி போகும்.
அவன் மலையர் மலை குப்புற விழுந்துருவாங்க.
ஓ குப்புற விழுந்துடும். எங்கள் ஊர்லலாம் நாங்கெல்லாம் கூட்டம் ஆட்டம் நல்லா இல்லைன்னா மொளையர் மொளையர்னு ஓடி போயிடுவோம்.
அப்படி போக மாட்டாங்க.
ம் ஆ
ஏன்னா ஆட்டத்தை இன்னைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சி திருநாளாக பார்த்துட்டு இருக்காங்க.
ஏனே தன்னன நானன தன்னன நானன பாடுதியில தன்னனை யார் போட்டா தெரியுமா?
ஆ
முதல்ல தன்னனை போட்டதேவும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தென்மாங்கு கிராமிய கிளைக்கு வந்து தன்னெண்ணெய் தான் போடுவாங்க.
யார் போட்டா? ஆ சரி, ஆமா, சரி.
முதல்ல வில்லுக்கார் வராங்கன்னா அவளுக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுத்துருவாங்க. வில்லுக்கார் மேடையில் ஏறினே சரின்னு குச்சியை தான் முடிப்பாங்க.
என்ன குச்சியா?
வேலி குச்சி, வேலி குச்சி, வில்லு குச்சி, வில்லு குச்சி, குச்சி பிடிச்சே நம்ம ஆரம்பமே அப்படித்தான் இருக்கும்.
ஏ வில்லு குச்சி. சரி, எப்படி இருக்கும்?
தன்னே நானே தானே நானே தானே நானே நானே.
அது எதுக்குப்பா அப்படி தன்னன்னு பாடிருக்காங்க?
தன்னே நானன்னு ஏன் பாடினா தெரியுமா?
ஆ
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, முன்னால ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு பின்னால் இருந்துட்டா குறை பேசாதங்க.
சரி, குறை சொல்லக்கூடாது.
முதல்ல தன்னை நினை, தன்னை உணர்ந்து அடுத்தவன் நீ ரெண்டாம் தரம் பேசு.
தன்னை நினைச்சு பிறரை பேசு.
தன்னை தானே நினை, தன்னை நினை, தன்னை தானே நினை, அடுத்தவனை ரெண்டாம் தரம் நினை.
ஆ ஆ சரி,
ஏன்னா உன் முதுகில் இருக்கிற ஆளுக்கு உனக்கே தெரியாது, உன் முன்னாடி வரவனுக்கு தான் தெரியும்.
ஆமா, தெரியும்.
அதனால தன்னை நினை ஓட்டாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி கிராமியங்களை வந்து என்ன தெரியுமா?
ஆ எப்படி?
சுக்க மிஞ்சிற மருந்தும் இல்லை, நாட்டில் சுப்பிரமணியம் மிஞ்சிற தெய்வமே இல்லை, தேனை மிஞ்சிற இனிப்பும் இல்லை, தென்மாங்க மிஞ்சிற வாட்டும் இல்லை.
சரி, கிடையாது.
கடலலை ஓய்ந்தாலும் நம்மளுடைய கிராமிய கிளை ஓயாது.
ஆமா,
தேனு தேனுன்னு தாள் 1000 தேரம் எழுதிக்கிட்டு தாளை நக்குனா தேன் இனியாது.
இனிக்காது,
தேனை கையில் ஊற்றி நக்குனா தான் அதில் உள்ள சுவை எரியலாம்.
அறிய முடியும்.
ஏட்டு சொரக்கா கூட்டு குதவாது.
ஆகாது.
செடியில முளைச்ச கொடியில ஆட்டாத சொரக்காய் எப்படி கூட்டு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், அதில் உள்ள ருசி கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம்.
ஆட்டம் பார்க்காத இடத்துல வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போட்டோம்.
போட்டோம்.
கோயிலில் வந்து மௌனமாக இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
கலால பாருங்க, உங்க உடம்புல உள்ள நோய் தன்னை அறியாமல கருப்பசாமி காத்தா பறந்து வரும்.
அப்படி நம்ம பாடிக்கொண்டிருக்க நேரத்துல.
நம்மளை போல ஒரு கலைஞர்.